உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ள நிலையில் பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். பா ம க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் தரப்பில் இருந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு திட்டமிட்டு அக்டோபர் பன்னிரண்டாம் நாள் எழுத்துத் தேர்வு நடத்தப்படும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். தேர்வர்களின் கோரிக்கையில் உள்ள நியாயத்தை உணராமல் தேர்வு வாரியம் பிடிவாதம் பிடிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்ற தேர்வர்களின் கோரிக்கை மிகவும் நியாயமானது. அத்தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதால் அத்தேர்வை தாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக கூடுதல் கால அவகாசம் தேவைப்படுவதாக கூறித்தான் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதுகுறித்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி நடைபெறவுள்ள போட்டித் தேர்வை ஒத்திவைப்பது குறித்து தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. ஆனால் எதையும் மதிக்காத தேர்வு வாரியம் திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும் என்று அறிவித்துள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கும் எந்த போட்டித் தேர்வும் குறித்த தேதியில் நடைபெறுவதில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வுகளும் கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி பெறுவதற்கான மாநில தகுதி தேர்வும் பல மாதங்கள் தாமதமாகத்தான் நடத்தப்பட்டன. கல்லூரி உதவி பேராசிரியர்கள் நான்காயிரம் பேரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் இதுவரை நடத்தப்படவில்லை. அவ்வாறு இருக்கும்போது முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வை சில வாரங்கள் ஒத்திவைப்பதால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடாது. எனவே தேர்வர்களின் நலனை கருத்தில் கொண்டு வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள போட்டித் தேர்வை குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.